I P L போட்டியில சென்னை அணியோட கேப்டனா தல தோனி பல வருஷமா இருந்துட்டு வராரு. அது மட்டும் இல்லாம இந்த ஐபிஎல் சீசன்ல அவரோட மனைவி சாக்ஷி பெரும்பாலான போட்டிகள்ல நேரில் வந்து ஆதரவு தெரிவிச்சிட்டு வந்தாங்க. மேலும் சென்னை அணி போட்டி எங்க நடந்தாலும் அங்க வந்து தனது ஆதரவை காட்டிட்டு இருந்தாங்க. அவங்க சென்னை அணிக்கு தனது ஆதரவை தெரிவிச்சிட்டு வந்தாலும் அவங்க முக்கியமா மைதானத்துக்கு வர்றது தல தோனியோட ஆட்டத்தை பார்க்க தான். பெரும்பாலும் தல தோனியோட மனைவியான சாக்ஷி இந்தியன் கிரிக்கெட் டீம் விளையாடும் போது கூட அவ்வப்போது மைதானத்திற்கு வந்து தனது கணவரோட ஆட்டத்தை பார்ப்பாங்க. ஆனா இந்த ஐபிஎல் சீசன் தொடங்குனதுல இருந்தே அவங்க சென்னை அணி விளையாடிய ஒரு போட்டி விடாம எல்லாத்துலயும் தவறாம கலந்துக்கிட்டாங்க. சென்னை அணி எந்த மைதானத்துல இருந்தாலும் அங்க தவறாம சென்று அவங்களோட ஆதரவு தெரிவிச்சிட்டு வந்தாங்க. ஆனா நேற்று முன்தினம் நடந்த போட்டியில அவங்க பங்கு பெறவில்லை. சென்னை மற்றும் பெங்களூரு அணி மோதின இந்த போட்டி புனே ஸ்டேடியத்துல நடந்துச்சு. இந்த போட்டியில சென்னை அணி வெற்றி பெற்றுச்சு. ஆனா இந்த போட்டியை காண சாக்ஷி மைதானத்துக்கு வரல. இருந்தாலும் தனது கணவருக்கு தனது ஆதரவை இன்ஸ்டாகிராம் பக்கத்து மூலமா காட்டியிருக்காங்க. தோனி இந்த போட்டியில பேட்டிங் வந்த சில நொடிகளிலேயே அந்த போட்டோவை எடுத்து தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்துல பதிவிட்டிருக்காங்க. இந்த போட்டியில தல தோனி இருபத்தி மூன்று பந்துகள்ல முப்பத்தி ஓரு ரன்னை எடுத்து சென்னை அணியை வெற்றி பெற வச்சார்ன்றது குறிப்பிடத்தக்கது.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.